இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடிகிறது. எந்த ஒரு மனிதன் பூரண அன்பினாலே நிரப்பப்பட்டிருக்கிறாரோ, எந்த ஒரு குடும்பம் கர்த்தருடைய அன்பினாலே நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் நேசிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகித்தால் அதில் லாபம் என்ன, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னார். ஒருவர் இந்த ராஜரீக பிரமாணம் என்பது ஒரு பூரண அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த அன்பினால் நாம் நிறையப்பட்டிருந்தால் நாம் நன்மை செய்கிறவர்களாக மாறிவிடுவோம் என்பதை குறித்தும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு தெளிவாய் சொல்லுகிறார். இதற்கு நாம் இன்னொரு வார்த்தை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொன்னார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொன்னார். உப்பின் தன்மையை நாம் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, இந்த உப்பு நிறத்தை நாம் பார்க்கின்ற பொழுது வெண்மையாக காணப்படும். பியூரிட்டி. ஒரு கர்த்தருடைய மனிதன் அல்லது மனுஷி கர்த்தருக்கென்று பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த உப்பினுடைய தன்மையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது தன்னை கரைத்து மற்றவர்களுக்கு சுவை கொடுப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் கர்த்தருடைய அன்பினாலே நிறையப்பட்டவர்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டான ஒரு அனுபவம் உடைந்த இருக்கிறவர்களாக உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த உப்பை எல்லாரும் விரும்புவார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். உப்பு இல்லாமல் எந்த ஒரு உணவு பதார்த்தையும் நாம் ஆயத்தப்படுத்துவது இல்லை. அன்றாடம் சமையலிலே நாம் உப்பை தவறாமல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் தேவ அன்பினால் நிறையப்பட்டு இருக்கிறவர்களை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாராலும் விரும்பப்படத்தக்க ஒரு நபராக காணப்பட வேண்டும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். ராஜரீக பிரமாணமாகிய அன்பை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் எல்லாராலும் விரும்பப்படத்தக்க ஒரு நபராக நம்முடைய வாழ்க்கையை அமைந்து அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் அன்பினாலே நிறைந்தவர்களாக, நற்கனிகளினாலே நிறைந்தவர்களாக, எல்லாருக்கும் பிரயோஜனமானவர்களாக நாம் இருப்பது அவசியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இன்னும் ஆழமாய் சொல்ல வேண்டும் என்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற அந்த வார்த்தை அன்றாட விசுவாச வாழ்க்கையிலே நான் வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதத்திலே அநேக பரிசுத்தவான்கள் தேவ அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஸ்தேவான் தேவ ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்தவனாய் காணப்பட்டான். சுவிசேஷத்து நிமித்தமாய் அவனை நெருக்கினார்கள், அவன் மீது கல்லால் எறிந்தார்கள். அவன் கிட்டத்தட்ட அபவுட் டு டெத், ஒருவேளை சாகப் போகிற அந்த நிலைமையிலே அவன் வானத்தை அண்ணாந்து பார்த்து, ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று வேண்டிக் கொண்டு நித்திரை அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஸ்தேவானுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தபடியினாலே அந்த அன்பு தன்னை கொன்றவர்களுக்காக ஆண்டவரே அவர்களை ரட்சித்துக் கொள்ளும், அவர்களை மன்னியும் என்று சொல்லுகின்ற அந்த கிருபையை பெற்ற மனிதனாக காணப்பட்டான். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்லுகிறார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஒருவேளை நீ அப்படி அன்பு கூறுகின்ற பொழுது ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றுகிறாய், நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள். ஒருவேளை எல்லாரையும் நேசிக்கிற அந்த அன்புல அநேகரை கர்த்தருக்கு ஆயா ஆதாயப்படுத்தி விடுகிற அந்த கிருபைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். அநேகரை பாபத்திலிருந்து இழுத்து பரிசுத்தத்திற்கு நேராக நடத்துகிற அந்த கிருபைகளை நீங்கள் நிறைவாய் பெற்று பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஒருவேளை அந்த அன்பு நம்மிடத்திலே காணப்படுகிறதா? நான் எல்லாரையும் நேசிக்கிறேனா? எல்லாராலும் விரும்பப்படத்தக்க ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நீங்கள் காணப்பட்டால் ராஜரீக பிரமாணமாகிய அன்பை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள், அநேகருக்கு நன்மை செய்கிறீர்கள், குறிப்பாக உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு நன்மை செய்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமீன், ஆமீன்.